திருப்பூர் தெற்கு குறுமைய பால் பேட்மிண்டன் போட்டி காங்கயம் ரோடு ஜெய்நகர் வித்ய விகாசினி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடந்தது. 14 வயது பிரிவு இறுதிப் போட்டியில் கருப்ப கவுண்டம்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளி அணி 2-0 என்ற செட் கணக்கில் வித்ய விகாசினி மெட்ரிக் பள்ளி அணியை வென்றது. 17 வயது பிரிவில் வித்ய விகாசினி பள்ளி அணி 2-0 என்ற செட் கணக்கில் கருப்ப கவுண்டம்பாளையம் பள்ளி அணியை வென்றது. மாணவியர் 14 வயது பிரிவில் கருப்ப கவுண்டன் பள்ளி அணி முதலிடம், வித்யா விகாசினி பள்ளி அணி இரண்டாவது இடம் பெற்றது. 17வது பிரிவில் வித்ய விகாசினி பள்ளி அணி முதலிடம் வென்றது. கருப்ப கவுண்டம்பாளையம் பள்ளி அணி இரண்டாவது இடம் பெற்றது. 19 வயது பிரிவில் பழனியம்மாள் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அணியை வித்ய விகாசினி பள்ளி அணி 2-0 என்ற செட் கணக்கில் வென்றது. வடக்கு குறுமைய மாணவியர் கபடி போட்டி 14 மற்றும் 17 வயது பிரிவில் 14 அணிகள், 19 வயது பிரிவில் 6 அணிகள் பங்கேற்றன. 14 வயது பிரிவில் VK Ayyankalipalayam பள்ளி அணி 23-16 என்ற புள்ளி கணக்கில் ஜெய்வாபாய் பள்ளி அணியை வென்றது. 19 வயது பிரிவில் போட்டி துவங்கியது முதலே அதிரடி காட்டிய ஜெய்வாபாய் பள்ளி அணி 20-12 என்ற புள்ளி கணக்கில் VK Ayyankalipalayam அரசு பள்ளி அணியை வென்று அசத்தியது. 17 வயது பிரிவில் ஜெய்வாபாய் பள்ளி அணி, பூலுவப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி அணிகள் மோதியது. 21-19 என்ற புள்ளி கணக்கில் ஜெய்வாபாய் பள்ளி அணி வென்றது. திருப்பூர் வடக்கு குறுமையம் 17 வயது மாணவர் பிரிவில் 13 அணிகள் பங்கேற்றன. லீக் முடிந்து காலிறுதி சுற்றுகள் நடந்து வந்த நிலையில் மழை குறுக்கிட்டதால் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் வேறு ஒரு நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. திருப்பூர் விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிக் பள்ளியில் தெற்கு குறுமைய 14 வயது பிரிவு கால்பந்து போட்டிகள் நடந்தது. இதில் 14 அணிகள் விளையாடின. மழையால் இறுதிப் போட்டி வேறு ஒரு தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.